கீழ்நல்லாத்தூரில் தீமிதி திருவிழா. தான்தோன்றி முத்துமாரியம்மனுக்கு 2.50 லட்சம் செலவில் 1 டன் எடை கொண்ட மலர் அலங்காரத்துடன் வீதி உலா. திருவள்ளூர் அருகே கீழ்நல்லாத்தூர் இந்திரா நகரில் அமைந்துள்ள தான்தோன்றி முத்துமாரியம்மன் ஆலயத்தில் 9ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு இந்த ஆலயத்தில் கடந்த 31ஆம் தேதி காலை 9 மணிக்கு பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி மற்றும் கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கியது. இரண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை காலை கரகம் அழைத்தல், பம்பை உடுக்கையுடன் பதிவிளக்கு பூஜை, காப்பு கட்டுதல் ஆகியவை நடைபெற்றது. மாலை ஊர்கூடி அம்மனுக்கு பொங்கல் வைத்தனர். தொடர்ந்து தீப ஆராதனையும் நடைபெற்றது. சனிக்கிழமை காலை 9 மணிக்கு மங்கள வாத்தியங்கள் முழங்க அம்மன் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். வீதி உலா வந்த அம்மனுக்கு கிராம மக்கள் தங்கள் வீட்டு வாசலில் படையலிட்டு வழிபட்டனர். விழாவின் முக்கிய நாளான ஞாயிற்றுக்கிழமை காலை கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியும் மாலை 6 மணிக்கு காப்பு கட்டி விரதம் இருந்த 50க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றிக் கொண்டனர். தொடர்ந்து இரவு தாரை தப்பட்டை மேளவாத்தியம் வானவேடிக்கை முழங்க அம்மனுக்கு தொழிலதிபர் நாகராஜன் ஏற்பாட்டில் 2.50 லட்சம் செலவில் 1 டன் எடை கொண்ட பிரம்மாண்ட மலர் அலங்காரத்துடன் அம்மன் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து இரவு தெருக்கூத்தும் நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கிராம பொதுமக்கள், ஆன்மீக நண்பர்கள், அன்னை இந்திரா நகர், அன்னை தங்கம் நகர், சங்கராச்சாரியார், பல்லவன் திருநகர், கீழ்நல்லாத்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.